வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது மின்மாற்றி. மின்மாற்றி என்பது ஒரு சுற்றிலிருந்து மற்றொன்றிற்கு மின் திறனை அதன் அதிர் அதிர்வெண் மாறாமல் மாற்றுவதற்கு பயன்படும் கருவியாகும். இதில் கொடுக்கப்பட்ட மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு அதிகரிக்கிறது அல்லது குறைகிறது மற்றும் தொடர்புடைய சுற்றின் மின்னோட்டத்தை குறைத்தோ அல்லது அதிகரித்தோ இது நிகழ்கிறது. சரியா? அதாவது நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மின்மாற்றி அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர். அது வந்து எல்லா ஊர்கள்லையும் இருக்கும். சரியா? அதில் என்னது நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னா பவர் ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய அந்த நம்மளுக்கு அந்த பவரை வந்து, அதாவது கரண்ட்டை வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், எல்லா வீடுகளுக்கும் கொடுக்குதா? பவர் ஸ்டேஷனில் வந்து நமக்கு அதிக அளவிலான வோல்டேஜில் அதிக அளவிலான மின்னோட்டத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீடுகளுக்கு குறைவான மின்னோட்டம் குறைவான வோல்டேஜ் வந்து போதும். சரியா? அப்போ அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய அமைப்புக்கு பேர் வந்து டிரான்ஸ்ஃபார்மர். அப்போ அதிக மாறுதிசை மின்னழுத்தத்தை குறைஞ்ச மாறுதிசை மின்னழுத்தமாகவோ அல்லது குறைந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை அதிக மாறுதிசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு கருவி தான் எனது மின்மாற்றி. சரியா? குறைந்த மின்னழுத்த வேறுபாடு கொண்ட மாறுதிசை மின்னோட்டத்தை அதிக மின்னழுத்த வேறுபாடு கொண்ட மின்னோட்டமாக மாற்றினார். அப்போ வந்து குறைஞ்சதுலேருந்து அதிகமாக மாற்றினா அதுக்கு பேர் என்னது? ஏற்று மின்மாற்றி. மின்மாற்றியானது அதிக அதிகமான மின்னழுத்தத்தை குறைவான மின்னழுத்தமாக மாற்றுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? இறக்கு மின்மாற்றி. ரெண்டு வகையான மின்மாற்றிகள் இருக்குது. சரியா? இதனுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா மின்மாற்றியின் தத்துவமானது, இதோடைய அமைப்பு செயல்பாடு தத்துவம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தத்துவம் கொடுத்துருக்காங்க. மின்மாற்றியின் தத்துவமானது இரு கம்பிச்சுருள்களுக்கு இடையே உள்ள பரிமாற்ற மின்தூண்டல் ஆகும். சரி, அப்போ வந்து ஒரு கம்பிச்சுருள பாயக்கூடிய மின்னோட்டம் இன்னொரு கம்பிச்சுருள என்ன செய்யுது, ஒரு மின்னோ மின்னியக்கு விசை உருவாக்கும். இதுதான் அதனுடைய தத்துவம். அதாவது ஒரு கம்பிச்சுருள் வழியே பாயும் மின்னோட்டம் நேரத்தை பொறுத்து மாறினால் அதன் அருகில் உள்ள கம்பிச்சுருள் ஒரு மின்னியக்கு விசை என்ன செய்து தூண்டப்படுகிறது. சரியா? இப்போ இதில் தான் இதுதான் மின்மாற்றினுடைய அமைப்பு. இப்போ இதில் வந்து ஒரு உள்ளகம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு சுருள்கள் இருக்குது. சரியா? ஒன்று முதன்மை சுருள், இன்னொன்று துணை சுருள். இது ரெண்டு தான் பேசிக்கு. இப்போ முதன்மை சுருளுக்கு நம்ம என்ன செய்வோம், பவர் ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய இன்புட் வந்து உள்ளே போகும். அப்போ அதனுடைய அப்போ அதில் வந்து மின்னோட்டம் பாயுது. அப்போ இதில் ஒரு என்ன செய்யுது, ஒரு காந்தப்புலம் உருவாகும். அந்த காந்தப்புலம் வந்து நமக்கு என்ன செய்யும், இதோட தொடர்பு கொண்டு இருக்கும். அப்போ இது மாறுதிசை மின்னோட்டமாக இருக்கிறதுனால இங்கேயும் காந்தப்பாயம் என்ன செஞ்சுட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் எனக்கு என்ன செய்யுது, க மின்னோட்டத்தோட மதிப்பு என்ன செய்யுது, அதிகரிக்குது. இல்லைன்னா இது வர்றதை பொறுத்து குறையும், மாறும். சரியா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதில் கம்பிசுருடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமான மின் மின்னோட்டம் வந்து உருவாகும். அதாவது அதிகமான காந்தப்புலம் உருவாகும். அதிகமான காந்தப்புலம் உருவாகும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்யுது, அவுட் அந்த அதனுடைய மின் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை அதிகமாக இருக்கும். இதை விட நம்மளுக்கு இப்போ இதில் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, அதிகமாக இருக்குது. அப்போ இதில் நமக்கு குறைவான இன்புட் வந்தால் கூட இங்கே அதிகமான கரண்ட் வர்றதுனால நமக்கு அதிகமான சுருள்கள் இருக்கிறதுனால அதிகமான காந்தப்பாயம் உருவாகும். அப்போ அதிகமான மின்னியக்கு விசை வந்து என்ன செய்யுது, உருவாகுது. அதான் ஏற்று மின்மாற்றி இறக்கு மின்மாற்றி. சரியா? இதனுடைய சுற்றுகளை வந்து என்பின்னு கொடுத்துருக்காங்க. இது எஸ் இங்கே பி அப்படி சொல்லுவாங்க. பி அப்படின்னா பிரைமரி முதன்மை, செகண்டரி அப்படின்னா துணை. சரியா? அதனால முதன்மை அப்படின்னா எல்லாமே இந்த சஃபிக்ஸ் வந்து பி கொடுத்துருப்பாங்க. முதன்மை கம்பிச்சுருள் மின்னோட்டம் ஐபி, சுற்றுகள் வந்து என்பி, துணை சுற்றுகள் வந்து என்எஸ், துணை சுருளோட மின்னோட்டம் IS, துணை சுருள் மின்னழுத்த வேறுபாடு விஎஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, மின்மாற்றிகள் எளிமையான அமைப்பு. மின்மாற்றியின் உள்ளகத்தின் மீது அதிக பரிமாற்ற மின்தூண்டல் எண் கொண்ட இரண்டு கம்பிச்சுருள்கள் சுற்றப்பட்டன. பொதுவாக அந்த உள்ளகம் வந்து சிலிக்கான், எஃகு போன்ற நல்ல காந்த பொருட்களினால் செய்யப்பட்ட மெல்லிய தகடுகளால் கட்டமைக்கப்படுகிறது. இந்த இதுதான் எனது உள்ளகம். சரி, அந்த மாதிரி இதுதான் வந்து உள்ளகம்.
அதுக்கப்புறம் கம்பி சுருள்கள் மின்னியலாக காப்பிடப்பட்டு இருந்தாலும் உள்ளகம் மூலம் காந்தவியலாக என்ன செய்து இணைக்கப்பட்டிருக்கிறது. மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு அளிக்கப்படும் கம்பி சுருள் முதன்மை சுருள். அப்போ எந்த இதுக்கு நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அது வந்து முதன்மை சுருள். வெளியீடு திறன் வெளியில் அவுட்புட் கிடைக்கக்கூடியதுக்கு பேர் என்னது? துணை சுருள். சரியா? கட்டமைக்கப்பட்ட உள்ளகம் மற்றும் கம்பி சுருள்கள் ஆகியவை சிறப்பான மின்காப்பு மற்றும் குளிர்ச்சியை தர தகுந்த ஊடகத்தால் நிரப்பப்பட்ட கொள்கலனில் என்ன செய்து வைக்கப்பட்டிருக்கின்றார்களா? இதுதான் இந்த கொள்கலன். செயல்பாடு பாருங்க. முதன்மை முதன்மை சுருளானது மாறுதிசை மின்னழுத்த மூலத்துடன் இணைக்கப்பட்டால் மெல்லிய தகடுகளால் ஆன உள்ளகத்துடன் தொடர்பு கொண்ட காந்த பாயம் என்ன செய்து மாறுது. ஃபர்ஸ்ட் வந்து இன்புட் கொடுக்குறாங்க. சரியா? அப்போ வந்து முதன்மை சுருளில் நம்ம இன்புட் கொடுக்கும் பொழுது அந்த இதில் வந்து என்ன செய்யுது? காந்த பாயம் வந்து என்ன செய்யுது? மாறுது. காந்த பாய கசிவு இல்லை என்றால் முதன்மை சுருளோடு தொடர்பு கொண்ட காந்த பாயம் முழுவதும் துணை சுருள். இப்போ நமக்கு எந்த ஒரு இதுவும் வேஸ்டேஜும் இல்லை அப்படின்னா முதன்மை சுருளில் எவ்வளோ காந்த பாயம் உருவாயிருக்கோ அதே காந்த பாயம் அப்படியே எங்கே போயிடும்? துணை சுருளுக்கு போயிடும். சரியா? இங்கே வந்து இங்கே எவ்வளோ காந்தப்பாயம் உருவாயிருக்கோ அதே காந்தப்பாயம் இங்கேயும் நம்மளுக்கு என்ன செய்யுது? போகுது. அப்போ வந்து நம்மளுக்கு இது காந்தப்பாயம் என்ன செய்யுது? மா மாறுதிசை மின்னோட்டம் அப்படிங்கிறதுனால மாறும். ஒரு சுற்று வழியே செல்லும் காந்தப்பாயம் மாறுவதன் முதன்மை சுருள் மற்றும் துணை சுருளுக்கு ஒரே அளவாக இருக்குது. பாய மாற்றத்தினுடைய விளைவாக முதன்மை சுருள் மற்றும் துணை சுருள் ரெண்டுலையுமே நமக்கு என்ன செய்யும்? ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படும். முதன்மை சுருள் தூண்டப்படும் மின்னியக்கு விசை அல்லது பின்னோக்கிய மின்னியக்கு விசை வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதோடைய சமன்பாடு வந்து இது பா காந்தப்பாய மாற்றத்துக்குன்னு சமமாக இருக்கும். இப்போ டி பை பை டிடி அது வந்து ஒரு சுட்டாக இருந்தால் D phi by D T, N சுற்றுகள் இருக்கும்போது என். இது முதன்மை சுருள் அப்படிங்கிறதால சஃபிக்ஸில் பி கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து முதன்மை சுருளுக்கு அளிக்கப்படும் மின்னழுத்த வேறுபாடு வந்து என்னது கொடுத்துருக்காங்க அப்படின்னா விபி ஆனது பின்னோக்கிய மின்னியக்கு விசைக்கு நிச்சயம் சமமாட்டு இருக்குது. இப்போ V P equal to minus N P into d phi by D T. உள்ளகத்தில் உள்ள மாறுதிசை காந்தப்பாயத்தின் அதிர்வெண் அளிக்கப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டின் அதிர்வெண்ணுக்கு என்ன செய்யும்? அதிர்வெண் வந்து சமமாக தான் இருக்கும். எனவே துணை சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையும் அளிக்கப்பட்ட மின் அதிர்வெண்ணையும் ஒரே அதிர்வெண்ணாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு என்ன செய்யும்? துணை சுருளில் தூண்டப்படக்கூடிய மின்னியக்கு விசை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இப்போ துணை சுருளில் வந்து நம்மளுக்கு தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை வந்து என்ன? Minus N S N P into d phi by D T. சரியா? ஏன் மைனஸ்னால் அது வந்து நம்மளுக்கு என்ன செய்யும்? எதிர் மின்னியக்கு விசை தூண்டப்படும். அதே தான் நமக்கு எதுக்கு சமமாக இருக்குது? இதில் உருவாக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாட்டுக்கு சமமாக இருக்குது பார்த்தோமா? அப்போ N P into d phi by D T. அதே மாதிரி நம்மளுக்கு துணை சுருளாக பாயக்கூடிய மின்னோட்டம் என்னது? மைனஸ் அதோட சுற்றுகள் எண்ணிக்கை N S into d phi by D T. சரியா? அதே மாதிரி இதே நம்மளுக்கு துணை சுற்றுலா உருவாக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடுக்கு என்ன செய்யும்? சமமாட்டம் இருக்கும். D S by d phi by D T. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டாங்க. இதை நான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு ஈக்குவேஷன் ரெண்டே டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? விபி பை இது வந்து ஃபஸ்ட்டு இங்கே இப்போ எடு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மேலே வந்து வெளியீடு வர மாதிரி இதுதான் இன்புட் சைடு. சரியா? இது வந்து என்னது? அவுட்புட் சைடு. இது வந்து இன்புட் சைடு, இது வந்து அவுட்புட் சைடு. இப்போ இதில் விஎஸ் பை விபி கண்டுபிடிப்போம். V S by V P equal to இங்கே என்ன கிடைக்கும்? Minus N S into d phi by D T divided by minus N P into d phi by D T. Minus minus என்ன செஞ்சிடும்? கேன்சல் ஆயிரும். டி பை டி பைன்னு செஞ்சிடும், கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்னது இருக்குது? V S by V P equal to N S by N P. சரியா? இப்போ இதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய உள்ளீடுக்கு எவ்வளோ வெளியீடு கிடச்சிருக்குது, இந்த இதுக்கு பேர் எதுனா கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடுறாங்க. சரியா? ம மின்மாற்றி மாறிலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேயோட மதிப்பு கொடுத்துருக்காங்களா? சரி, அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து திறன், இப்போ வந்து மின்மாற்றி விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேனா மின்மாற்றி விகிதம் கொடுத்துருக்காங்க. உள்ளீடு திறன், திறன் அப்படின்னா என்னது அப்படின்னா V P equal to V I தான் திறன். சரியா? அப்போ இதில் வந்து நம்மளுக்கு என்ன வரும்? முதன்மை சுற்றினுடைய திறன் வந்து என்ன வரும்? விபி இன்ட்டு ஐபிஐ. சரியா? அதே ஈக்குவல் டு ஒரு நல்லியல்பு மின்மாற்றியாக இருந்தால் உள்ளீடு திறன் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் வெளியீடு திறனும் கிடைக்கும். அப்போ விபி ஐபி ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா விஎஸ் இன்ட்டு IS. இப்போ இதை அல்டர் பண்ணுறோம், விஎஸ் பை விபி கிடைக்கிற மாதிரி. அப்போ V S by V P equal to I P by I S. சரியா? அப்போ இதில் வந்து V P by V S equal to இப்போ என்ன எடுத்துக்கலாம்? ஐபி பை IS எடுத்துக்கலாமா? அப்போ இதை நம்ம இப்போ இந்த இதை அப்படியே மா அல்டர் பண்ணுறாங்க. இப்போ V S by V P equal to N S by N P equal to, இப்போ இந்த விஎஸ் பை விபி தான் நமக்கு எதுக்கு சமமாக இருக்குது? ஐபி பை ஐஎஸ்க்கு சமமாக இருக்குது. இது வந்து கே. சரியா? இப்போ இதை வச்சு தான் ஏற்று மின்மாற்றி இறக்கு மின்மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு இதில் வந்து இதோட எண்ணி எதில் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அதில் மின்னியக்கு விசையோட மதிப்பு என்ன செய்யும், அதிகமாட்டு வரும். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்எஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா, என்எஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எதுவும் அதிகமாக இருக்கும், விஎஸ்ஸும் என்ன செய்யும், அதிகமாட்டு இருக்கும். சரி, என்எஸ் அதிகமாக இருந்தால் விஎஸ்ஸும் அதிகமாக இருக்கும். இது அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன கிடைக்கணும், ஐபி வந்து என்ன செய்யும், குறைவாட்டு இருக்கும். சரி, இங்கே ஐபி வந்து அதிகமாக இருக்கும், இந்த மேலே உள்ள டைம் எல்லாமே அதிகமாட்டு இருக்கும். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம், சுற்றுகளின் எண்ணிக்கை அதிகம், துணை சுற்று தானே அவுட்புட்டு, அவுட்புட் அதிகமாக கிடைக்குது. அப்போ அவுட்புட் அதிகமாக கிடச்சிச்சு அப்படின்னா இது என்ன மாற்றி, ஏற்று மின்மாற்றி. சரியா? மின்னழுத்த வேறுபாடு அதிகரிக்கும், மின்னோட்டம் வந்து என்ன செய்யுது, குறையுது. அப்போ கேயோட மதிப்பு எப்படி இருக்கும், கிரேட்டர் தன் ஒன்றா இருக்கும். மேலே வந்து எல்லாமே கிரேட்டர் தானே இருந்துச்சுன்னா ஒன்று தான் கிடைக்கும். அப்போ அவுட்புட் சிங், அதாவது செகண்ட் டைப் துணை சுற்று அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஏற்று மின்மாற்றி. அப்போ விஎஸ் அதிகமாக இருக்குது, என்எஸ் அதிகமாக இருந்தால் அது ஏற்று மின்மாற்றி. அதே இது என்எஸ் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது, குறைவாக இருந்துச்சுன்னா பிரைமரியை விட என்பி, அப்போ எனக்கு என்ன கிடைக்கும், விஎஸ் நம்மளுக்கு எப்படி தான் இருக்கும், விபியை விட குறைவாக தான் இருக்கும். அப்போ கரண்ட் மட்டும் மாறும். IS வந்து நம்மளுக்கு இங்கே வந்து என்ன இருக்குன்னா IS வந்து எப்படி இருக்குது, அதிகமாகட்டு இருக்குது. சரியா? இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வோல்டேஜ் வந்து குறையுது. அப்போ வோல்டேஜ் குறைஞ்சுன்னா இது என்னது, இறக்கு மின்மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து மின்னழுத்தம் வந்து குறையும், ஆனால் மின் ஓட்டம் வந்து என்ன செய்யுது, அதிகரிக்குது. சரியா? பயனுறு திறன் பார்க்க போகிறோம். பயனுறு திறன் அப்படின்னா வெளியீடு திறனுக்கும் உள்ளீடு திறனுக்கும் உள்ள தகவு தான் என்னது, இந்த பயனுறு திறன். சரியா? அப்போ வெளியீடு திறன் பை பர்சன்டேஜில் சொல்லும்போது நூறு பர்சன்டேஜில் கொடுக்கணும். அதிக பயன்திறன் கொண்ட கருவிகள், அதனால் இவற்றோட பயன்திறன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் அமையும். மின்மாற்றிகள் பல்வேறு ஆற்றல் இழப்புகளை நூறு சதவீதம் கிடைக்காம அது என்ன செய்யுது, தடுக்குது. சரியா? இதுதான் மின்மாற்றி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின்.